இரவு பகலாக பம்பரம் போல் சுழன்று கழக பணியாற்றிக் கொண்டிருக்கும் எங்கள் அன்பிற்குரிய முன்னாள் அமைச்சரும் கழகத்துடைய காஞ்சிபுரம் மாவட்ட கழக செயலாளரும் அண்ணன் VS அவர்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்களை குன்றத்தூர் ஒன்றிய MGR மன்றத்தின் சார்பாக தெரிவித்துக் கொள்கின்றோம். வாழ்க வாழ்க வாழ்க. கழக பணியும் மக்கள் பணியும் குடும்ப பணியும் சிறந்து கழக தோழர்களை அரவணைத்து செல்லும் அன்பு அண்ணன் வாழ்க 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 வாழ்க. அண்ணன் VS, அண்ணன் VS, அண்ணன் VS, அண்ணன் VS, அண்ணன் VS.
இன்று பிறந்த நாள் நாம் பிள்ளைகள் போலே தொல்லைகள் எல்லாம் மறந்த நாள். 100 வயதை தாண்டும் நல்ல வாழ்க்கை வாழ வேண்டும். 100 வயதை தாண்டும் நல்ல வாழ்க்கை வாழ வேண்டும்.
காமி என்னாலும் பக்கம் நின்னு நல்ல வழி காமி, என்னாலும் பக்கம் நின்னு நல்ல வழி காமி.
உன்னாலே ஊரு பொங்குது சோறு, உன்னை ஒரு கோவில் கட்டி கும்பிடுவோம் பாரு. உன்னை ஒரு கோவில் கட்டி கும்பிடுவோம் பாரு. அள்ளி அள்ளி தந்த கையை எண்ணி எண்ணி பாடுவோம், கள்ளம் இல்லா உள்ளம் கொண்ட பிள்ளை என்று கூறுவோம்.